கடகராசி அன்பர்களுக்கு மனசு ஒரு நிலையில இல்லைன்னு சொல்லலாங்க. ஒரு நேரம் போல ஒரு நேரம் உங்களால் செயல்பட முடியல. ஒரு சில நேரம் ஒரு தன்னம்பிக்கையாக ஒரு ஆர்வத்தோட எல்லா விஷயமும் நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா, ஒரு சில நேரம் தன்னம்பிக்கை இழந்து நம்பிக்கை இழந்து எல்லா வகையிலும் ஏதோ ஒரு வாழ்க்கை போகுங்கிற மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. கடகராசி அன்பர்களுக்கு நீங்கள் என்னதான் தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, ஏறாத கோவில் இல்லை, சுத்தாத கோவில் இல்லை, குளம் இல்லைன்னு நீங்கள் என்ன நினச்சாலும் ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் சரியான முறையில் கடைபிடிக்கணும். அதுதான் குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு செஞ்சுருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், செய்யாதவங்களா இருக்கட்டும், இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை இந்த விஷயத்தால் நீங்கள் செய்கிறது நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி கடகராசி அன்பர்கள் எந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாம். இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைய போகுதுங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மொதல் வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடக ராசி அன்பர்களுக்கு மூன்று முக்கியமான கிரக சேர்க்கைங்கிறது நேரம் இருக்குதுங்க. சந்திர பகவான் தான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால மனசுலங்கிறது நேரம் உங்களுக்கு குழப்பங்கிறது இல்லாமலாம் இருக்காது. நீங்கள் என்ன நல்லது செய்யணும்னு நினச்சாலுமே அது கெட்டதாக தான் திரும்ப வந்திருக்கும். மனசில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரங்கிறது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இழந்திருக்கக்கூடிய ஒரு இழந்திருக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் உங்களுக்கு எல்லாமே நீ வரக்கூடிய நாட்களில் கை கூடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், மூத்தவங்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வம் கூடவே துணை நிற்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப முக்கியங்க. குலதெய்வங்கிறது யாரு? நம்ம வாழ்க்கையில நம்ம சந்ததியில நமக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போனவங்க, நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க தான் நமக்கு நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க. அதனால நமக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க நம்ம குலதெய்வம் தான். அதனால குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. மொதல் வேலையா அந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்க மண் அகல் விளக்குல இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி, இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்யணும். அப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறப்ப தினமுமே குலதெய்வத்தை வருஷக்கணக்காக கும்பிடாமல் இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரம் குலதெய்வ கோவிலில் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்லது தான். மொதல் வேலையாக கடகராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே குலதெய்வ கோவிலுக்கு போனதுமே மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பஞ்சு திரி போட்டு நீங்கள் வழிபாடு செய்யணும். உங்கள் குலதெய்வத்தோட பேரை உங்கள் மனதார நீங்கள் இருபத்தி ஒரு முறை நீங்கள் சொல்லிட்டு வர பாருங்கள். இப்படி ஒவ்வொரு நாளுமே தொடர்ந்து ஒவ்வொரு விளக்காக நீங்கள் சேர்த்துக்கிட்டே தீபம் ஏற்றி நாற்பத்தி ஒரு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா குலதெய்வத்தால் குலதெய்வ கோபம் ஏற்பட்டிருக்கக்கூடியவங்க, குலதெய்வத்தால் தடை ஏற்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே அந்த தடை நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது பிரார்த்தனை வச்சுருப்பீங்க உங்கள் குலதெய்வத்துக்கு, அதை இந்த மாதத்தில் நீங்கள் செலுத்துறது ரொம்ப சிறப்பு தான். குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், வீட்லையா இருக்கட்டும், வெளியிலையா இருக்கட்டும், தடை மேலே தடை வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் என்னதான் முயற்சி செஞ்சாலுமே நல்ல பலன் எதிர்பார்க்க முடியல, நல்ல செய்தி கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஏதாவது ஒரு வகையில் வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த குலதெய்வ வழிபாடு இந்த நேரம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். எவ்வளோ முயற்சி செஞ்சு பார்த்துருப்பீங்க, ஏறாத கோவில் இல்லை, ஜாதகத்தை தூக்கிட்டு சுத்தாத இடையில இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த ஒரு வழிபாட்டையும் செஞ்சு தான் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு பெரிய பெரிய தெய்வம் தான் குலதெய்வமாக அமைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கும். இந்த வீரபத்திரர், இந்த வைத்தீஸ்வரர் மாதிரி, இந்த பெரிய பெரிய தெய்வம், செந்தில் ஆண்டவன் மாதிரி நிறைய பெரிய பெரிய தெய்வம் தான் உங்களுக்கு குலதெய்வமாக அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கும். பெரும்பாலும் பெண் தெய்வமும் இருக்கும், ஆண் தெய்வமும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த நேரத்தில் குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையலிட்டு தொடர்ந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வீட்டுக்கு குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்ததுமே வீட்டுக்குமே வந்து நீங்கள் தீபம் ஏற்றி உங்கள் நிலவாசப்படியை சுத்தம் செஞ்சு வீட்டையும் சுத்தம் செஞ்சு, அதாவது கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே சுத்தம் செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்து நீங்கள் தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தோட பேரை மனதார நினச்சி நீங்கள் கூப்பிட்டு தீபம் ஏற்றணும். அப்படி தீபம் ஏற்றுறப்ப நிரசொம்பு தண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இழுப்பெண்ணெய் தீபம் கொண்டு கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம். இப்படி செய்கிறப்ப கண்டிப்பாக நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நீங்கள் தீபம் ஏற்றி இப்படி தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப உங்கள் வீட்டில் பல்லுங்கிறது சத்தமிட ஆரம்பிக்கும். இப்படி சத்தமிட ஆரம்பித்தாலே குலதெய்வம் வாசம் செய்கிறதா அர்த்தம், குலதெய்வ கோபங்கிறது உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். பெரும்பாலும் கடகராசி அன்பர்களுக்கு குலதெய்வ தடங்கிறது இருக்காது. நல்ல மாற்றம் தரக்கூடிய அமைப்பு தான். குழந்தைகள் வழியிலும் சரி, புத்திர வழியிலும் சரி, கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். தொடர்ந்து இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்ய பாருங்க. இது கண்டிப்பா நல்ல பலனை தருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு நீங்க பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல மேலுமே பார்க்கலாங்க. தொடர்ந்து கடகராசி அன்பர்களுக்கு நிறைய நல்ல அனுபவம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நீங்க பட்ட பாடத்திலிருந்தே இனி நல்ல மாற்றத்தை நீங்க பெற போறீங்கன்னு சொல்லலாங்க. இந்த மாசத்துல பொறுத்த வரைக்குமே கடகராசிக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போறாரு. நிறைய பேர் யோசிப்பீங்க, புதுசாக தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுவீங்க, அதுலேயுமே சிறப்பாக இருக்குது. ஆனால் கவனமாக இருக்கணும். அனுபவப்பட்ட விஷயமா இருந்தால் மட்டும் தாராளமாக செய்ய பாருங்க. புதுசாக வரவங்களை நம்பி எந்த விஷயத்தையும் தொடங்காமல் இருக்கிறது நல்லது. எதையுமே தீர ஆலோசனை செஞ்சு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். வாழ்க்கை துணை உங்களை விட திறமைசாலி, அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம். எதை செய்யறதா இருந்தாலும் வாழ்க்கை துணைக்கிட்ட உங்கள் தாய்கிட்ட சொல்லிட்டு தொடங்குங்க. அது நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் தொந்தரவு உண்டு. அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்கணும். இந்த காய்ச்சல் சம்மந்தப்பட்ட பாதிப்பு, தொற்று நோய் சம்மந்தப்பட்ட பாதிப்பு இல்லாமல் இந்த நேரம் இருக்கும். அதனால உடலை கொஞ்சம் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. புதன் பகவான் ராசியில் இருக்கிறதால மனசுலங்கிறது குழப்பமாக தான் இருக்கும். சும்மாவே குழம்புவீங்க. இந்த நேரம் எதுக்கெடுத்தாலும் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதனால கொஞ்சம் நீங்கள் குழப்பமான சூழ்நிலை இருந்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்டுக்குங்க. கேது கூடவே இருக்கிறாரு, அதனால கோபப்படுவீங்க. காரணமே இல்லாமல் கோபங்கிறது பொசுக்குன்னு வரும். கோபத்தையும் கட்டுப்படுத்தணும். முன் கோபத்தை குறைச்சிக்க பாருங்க. அதுதான் குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது. இது வரைக்குமே பணம், தொழில், வியாபாரத்தில் நிறைய பிரச்சனை சவாலை சந்திச்சுட்டு இருந்தவங்களுக்கு இனி அந்த நிலமுங்கிறது படிப்படியாக மாறும். பிள்ளைகள் வழியிலுமே நல்ல மாற்றம் தான். அந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பிள்ளைகள் உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. பிள்ளைகளால் எந்த ஒரு விஷயமும் இல்லை, பிடிவாதமும் இல்லை. நல்ல மாற்றம் காத்திருக்குது. பண வருமானமும் பல விஷயத்தில் உங்களால் கொண்டு வர முடியும். இந்த நேரம் பல சிக்கல்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசு சம்மந்தப்பட்டு வேலை செய்யக்கூடியவங்க மட்டும் உங்கள் வேலையில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் ஒவ்வொரு வேலையிலையும் கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வர்றது நல்லது. செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை பொறுத்த வரைக்குமே சாதாரண முடிகிற விஷயம் கூட கொஞ்சம் அலைச்சலை கொடுத்து முடிகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இருந்தாலுமே உங்களுக்கு இறுதியில் நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
பஞ்சமாதிபதி லாபத்தில் அமர்ந்திருக்கிறதால குழந்தைகள் வழியில மிகப்பெரிய முன்னேற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்குமே குழந்தை பாக்கி உண்டாகக்கூடிய நேரம். சுக்கிரன் நான்குல மறந்திருக்கிறார். வீடு மாற்றம், கார் மாதிரியான விஷயம், வண்டி வாகன யோகம், இது எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் பன்னிரெண்டுல மறைஞ்சு யோகத்தை கொடுக்கறதால நல்ல விஷயங்களுக்காக கொஞ்சம் இந்த நேரம் செலவு உண்டு. அதனால சேமிக்கிறது ரொம்ப கட்டாயம். சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். புதுசாக சொத்து வாங்குறது, கார் வாங்குறது மாதிரியான யோகம் மட்டும் இல்லாமல் நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு உண்டாகும். உடல் நலனில் கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் அக்கறை எடுத்துக்க பாருங்க. அதே மாதிரி வயசுல பெரியவங்க பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் இந்த ரத்த அழுத்தம், சக்கரை வியாதி மாதிரியான பிரச்சனை கொஞ்சம் உண்டு. ஆரம்பத்திலே நீங்கள் மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கிறது நல்லது. சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. திருமண முயற்சி பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மறுமண முயற்சியுமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஆனாலுமே இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் திருமண முயற்சி செஞ்சுக்கிறது நல்லது. இந்த காலம் வேண்டாம். சனி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த ரெண்டாவது திருமணம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இல்லை. திருமண பொருத்தம் பார்த்துக்கிறது நல்லது. முகூர்த்தம் பற்றின சிந்தனை விஷயத்துல எல்லாமே கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களா இருந்தால் வேலை கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்திலுமே வேலை மாற்றம் காத்திருக்குதுன்னு சொல்லலாங்க. கூடவே குலதெய்வ வழிபாடு மாதிரி நரசிம்மர் வழிபாடு இந்த நேரம் நீங்கள் செய்ய பாருங்க. தொடர்ந்து கடக ராசியில நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறது இந்த மாதம் பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதும் அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு நாலு ஆறு எட்டு இடத்துக்கு வரதால இந்த நேரம் உடலில் ஏற்பட்டிருந்த பாதிப்புங்கிறது பெருசாக இல்லை. ராகுவாலாக இந்த நேரம் உங்களுக்கு நெருக்கடிங்கிறது எந்த இடத்துலையும் இல்லை. சில நேரம் பொறுத்த வரைக்குமே மனசில் எதிர்மறை சிந்தனை தோணும், அதை மட்டும் நீக்க பாருங்க. செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. செஞ்சுட்டு வர வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் இருக்குது. வேலையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். இழுபறியாக இருந்த விஷயம் எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய நேரம். ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால கொஞ்சம் எதுக்கெடுத்தாலும் படப்படப்பு, அவசரம், வேகம் இந்த மாதிரி தான் இருக்கும். அதை மட்டும் குறைச்சிக்க பாருங்க. நிதானமாக செயல்பட்டீங்கன்னா, மனசில் குழப்பமில்லாமல் செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குது. எதை பற்றி செய்கிறதா இருந்தாலும் பின்விளைவை பற்றி யோசித்து செய்ய பாருங்க, நன்மை அதிகரிக்கும். சொத்து விற்கிறது வாங்குற மாதிரியான முயற்சி எல்லாமே அந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. குடும்பத்திலையுமே சின்ன பிரச்சனை வந்தாலுமே வார்த்தையில் கவனம் கொடுத்தீங்கன்னா அது பெருசாக இருக்காது. குடும்பத்தில் அனுசரித்து போகிறது நல்லது. மாணவர்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த காலம் யோகமான காலம்தான். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே அஷ்டம ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால பாதிப்புங்கிறது பெருசாக இல்லை. குருவோட பார்வை இந்த காலகட்டம் இருக்கிறதால எடுக்கிற முயற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி உடல்நிலையில பாதிப்பு இல்லை. மருத்துவ செலவு முன்னாடி இருந்தால் கூட இந்த நேரத்தில் அது குறைஞ்சுதான் வரும். உங்கள் செயல்களில் வேகம் சிறப்பாக இருக்குது. எடுக்கிற வேலை நல்லபடியாக முடிக்கணுங்கிற எண்ணம் இருக்குது. அதனால் நல்ல மாற்றம் இந்த நேரம் காத்திருக்குது. நினைச்சது நடக்கும். வம்பு வழக்குன்னு வர இருந்த விஷயத்துல இருந்த போட்டி நீங்குது. இருந்த இடம் தெரியாமல் போகும். செல்வாக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். குடும்பத்தில் குழப்பம் உண்டாகிருந்த விஷயம் கூட இனி நிதானமாக நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். ஒவ்வொரு வேலையிலையும் கொஞ்சம் யோசித்து வேலை செய்ய பாருங்க. தாய் வழி உறவு வகையில் கொஞ்சம் ஆதரவு இருக்கிறதால நீங்கள் நினைக்கிறது நடக்கும். கணவன் மனைவி உறவுமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது.
ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே எந்த வேலையாக இருந்தாலும் கவனம் கொடுக்கணும். இந்த பத்திரம், பாண்டு, இந்த ஜாமீன் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு போட பாருங்க. இந்த நேரம் கடன் பிரச்சனை கொஞ்சம் உண்டு தான். நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் யாருக்கிட்டையும் எந்த சொல்லும் வாங்கக்கூடாங்கிறதுக்காக உங்கள் உடைமைகளை, இந்த நகைகளை அடகு வைக்கக்கூடிய நிலைமை உண்டாகும். அதிக வட்டிக்கு கடன் வாங்குறது வேண்டாம். இந்த நேரம் அது மேலும் பாதிப்பை ஏற்படுத்தும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உடல்நிலையில் எந்த பாதிப்பும் இல்லை. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம் தான். இழுபறியாக இருந்த விஷயம் கூட நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலையுமே நல்ல மாற்றம் தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்து அனுசரணையாக நடந்துக்கிட்டிங்கன்னா சிறப்பான பலன் தான். எடுக்கிற வேலை நல்லபடியாக முடியும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, குலதெய்வ வழிபாடு நீங்கள் எப்படி செய்யணுங்கிறது இந்த பதிவில் பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.